சாதி வாரி கணக்கெடுப்ப இன்றே எடு, எல்லாருக்கும் இருப்பதை எல்லாம் பகிர்ந்து கொடு.
இப்ப பொய் சொன்னார்ல ஸ்டாலின் அவர்கள், ஒண்ணு மத்திய அரசு தான் எடுக்கணும். மத்திய அரசு nineteen forty eight census act படி சென்சஸ் தான் எடுப்பார்கள். மக்கள் தொகை கணக்கெடுப்பு மத்திய அரசு எடுப்பார்கள். ஆனால் எங்களுடைய அழுத்தம் காரணமாக பிரதமர் மோடியிடம் பலமுறை அழுத்தம் கொடுத்து இப்பொழுது மத்திய அரசும் நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மக்கள் தொகை கணக்கெடுப்பிலே கூடுதலாக சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்துவோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அது நடைபெறும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னுக்கு பிறகு முதல் முறையாக இந்திய அளவிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகின்ற அரசு இப்பொழுது இருக்கின்ற அரசு இதை அறிவித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே வீடுகளை கணக்கெடுப்பு நடத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலே அங்கே சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துகின்ற திட்டம் இருக்கிறது. அதற்கு ஆயிரத்தி பதினாலாயிரம் கோடி நிதியும் ஒதுக்கியிருக்கின்றார்கள். அது மாற்று கருத்து கிடையாது. நாங்கள் கேட்பது சாதிவாரி சர்வே. இந்திய புள்ளியியல் சேகரிப்பு சட்டம் இரண்டாயிரத்தி எட்டிலே அதன்படி சர்வே நடத்துங்கள். ஸ்டாலின் அவர்களே, நாங்க கேட்கறது சென்சஸ் கிடையாது, காஸ்ட் சென்சஸ் கிடையாது. காஸ்ட் சென்சஸ் என்பது மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும். நாங்கள் கேட்கிறது காஸ்ட் சர்வே, இது மாநில அரசு எடுக்கலாம். இதை நீதிமன்றங்கள் உறுதி செய்திருக்கின்றன. உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் உறுதி செய்திருக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் இரண்டு மாதத்திற்கு முன்பு கர்நாடகா உயர் நீதிமன்றம் தெளிவான தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். என்ன, மத்திய அரசு மட்டுமல்ல மாநில அரசுகளும் சாதிவாரி சர்வே எடுக்கலாம் என்று கர்நாடகா உயர் நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதன் பிறகும் இந்த ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னும் பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். தூங்குறவரை எழுப்பலாம், ஆனா தூங்குவது போல் நடிப்பவரை எழுப்ப முடியாது. ஸ்டாலின் அவர்கள் தூங்குவது போல் நடித்துக் கொண்டிருக்கின்றார். நம்முடைய செந்தமிழ் அவர்கள் சொன்னது போன்று அவருக்கு எல்லாம் தெரியுது. அதிகாரிகளுக்கு தெரியும், இவருக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். சட்டம் இருக்கு. Indian Statistical Act two thousand eight படி மத்திய அரசு கணக்கெடுக்கலாம், மாநில அரசு கணக்கெடுக்கலாம், உள்ளாட்சிகள் கணக்கெடுக்கலாம், பஞ்சாயத்து தலைவர் கணக்கெடுக்கலாம், கலெக்டர் கணக்கெடுக்கலாம், யார் வேணா கணக்கெடுக்கலாம். அந்த கணக்கு செல்லும் என்று உயர் நீதிமன்றங்களும் தீர்ப்புகள் வழங்கியிருக்கின்றார்கள்.